Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அதனால் குழப்பமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்று நினைக்காதே. எத்தனை குழப்பங்கள் வந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ ஒன்றே ஒன்று ஞாபகத்தில் மட்டும் வைத்துக்கொள். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் மீண்டு வந்து விடுவோம் என்ற ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும் உன் மனதுக்குள் வைத்துக்கொள். அது ஒன்று இருந்தாலே போதும். நீ எப்பேற்பட்ட விஷயத்தில் இருந்தாலும் நான் உன்னை மீட்டு கொண்டு வந்து விடுவேன். என்னுடைய குழந்தையே, நீ உன்னை ஒவ்வொரு நாளும் நான் கவனித்து கொண்டு தான் வளர்ந்து கொண்டு வருகின்றேன். ஆனால் நீ என்ன தெரியுமா நினைக்கிறாய்? எனக்கு யாருமே கிடையாது, நான் தான் தனிமையில் இருக்கிறேன் என்று நினைக்கிறாய். நீ இங்கு ஒன்றும் தனிமையில் இல்லை. என்னுடைய கவனிப்பில், என்னுடைய பாதுகாப்பில் இருந்து கொண்டிருக்கிறாய். என்னுடைய உறவு நீ, என்னுடைய சொந்தம் நீ. உன்னை நான் ஒரு நாளும் ஒரு பொழுதும் தனியாக வாடகை விட மாட்டேன். உன்னுடைய அனைத்து விஷயத்திலும் எங்கள் நாட்டில் உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். உனக்கு காவலனாக எப்பொழுதுமே உன் அருகில் வாழ்ந்து கொண்டே இருப்பேன். என்னை பார்த்தாலே இப்பொழுதெல்லாம் பிடிக்கவில்லையா? நிச்சயமாக செய்ய போகும் விஷயத்தில் நீ எந்த அளவுக்கு என்னை நீ வெறுத்தாயோ அந்த அளவுக்கு நான் உன்னைத்தான் சாயி எனக்கு பிடிக்கும் என்று சொல்ல வைக்கின்றேன். ஏனென்றால் எனக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். நீயே என்னை விட்டு நகர்ந்து போனாலும் நான் உன்னை ஒரு பொழுதும் நகர்ந்து போகவே மாட்டேன். நிச்சயமாகவே நான் உன்னை சுற்றி சுற்றி தான் வருவேன். என்னுடைய இஷ்டமான குழந்தைக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை நான் பார்த்து பார்த்து செய்த வாழ வைக்க கொண்டிருக்கின்றேன். இன்னும் அதிகமான ஒரு சந்தோஷத்தை கொடுத்து உன்னை நான் வாழ வைப்பேன். பேரும் புகழுடனும் உன்னை நான் வாழ வைப்பேன். இதனால் கவலையில்லாமல் உனக்கு தேவையானது கிடைக்கும். உன்னை வாழ வைப்பேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.